வணக்கம். இன்றைக்கி வீட்டிலேயே மசாலா சுண்டல் டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பட்டாணி எடுத்துக்கோங்க. நான் பச்சை கலர் பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் சுண்டல் அப்படின்னா கூட எடுக்கலாம். இதை வந்து முதல்ல ஒரு 6 மணி நேரம், 6லேருந்து ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ ஒரு குக்கரில் இதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமான தண்ணி ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக போதும். உப்பையும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் வேகும்போது சுண்டல்லையும் கொஞ்சம் நமக்கு உப்பு டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் பட்டாணியை நல்லா கழுவிட்டு தான் ஊற வச்சேன். அதனால் அந்த தண்ணியை சேர்த்துட்டு மேற்கொண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமான தண்ணி இருந்தாலும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் திட்டமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை போட்டு நல்லா ஒரு 7லேருந்து 8 விசிலுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் வந்து அந்த பட்டாணி வந்து நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. இப்போ விசில் வந்தாச்சு. இது ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ மசாலாக்கு ரெடி பண்ணலாம். நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் 1, தக்காளி 2 நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்ததும் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும் பட்டாணி உங்களுக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்த வெங்காயம் தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் நமக்கு அந்த பச்சை வாசனைன்றது போகுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இதுக்கு வந்து தனி மிளகாய் தூள் தான் நான் சேர்க்க போகிறேன். தனி மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா கரம் மசாலா சேர்த்துக்குங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இதுலேயே சீரகத்தூளும் சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள் எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கினதுக்கு அப்புறமா இதுலேயே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா நீங்கள் வதக்கி விடணும். இப்போ பாருங்கள், 3 பவுடரையும் நம்ம மசாலா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் பாருங்கள். கடைசியாக இதில் பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். வேக வச்ச அந்த தண்ணியோடு சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த சத்தெல்லாம் குறையாமல் இருக்கும். வேக வச்சு நம்ம வந்து அந்த தண்ணியை வடிகட்டிட்டோம்னா எல்லா சத்தம் தண்ணிலேயே போயிடும், சுண்டலில் ஒன்றுமே இருக்காது. அதனால தான் அந்த தண்ணியோட சேர்த்துக்க சொன்னேன். இப்போ இது கூட நான் வந்து அந்த மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா திக்காக கலரி விட்டுட்டே இருங்க. இது நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு உங்களுக்கு இந்த தண்ணியெல்லாம் வற்றி லைட்டாக திக்காக மாறும். இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா திக்காக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டாலும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நாம் மாற்றிடலாம். ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து நீங்கள் இந்த சுண்டலை வச்சுட்டு மேலே வந்து கார்னிஷுக்காக நாம் வெங்காயம், துருவின கேரட் எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம கார்னிஷ்காக அதையும் சேர்த்துடலாம். டாப்பிங்ஸில் மேலே கொஞ்சமாக ஆனியன் சேர்த்துக்குங்க. துருவி வச்ச கேரட்டையும் சேர்த்தா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் பசங்களுக்கு. அதுக்கும் மேலே நாம் வந்து கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நம்ம பசங்களுக்கு கொடுத்தோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மசாலா சுண்டல் ரெடி. வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாங்க. வெளியே வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் செய்கிறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும் கூட. பசங்களும் வந்து வெளியே சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டதை நம்ம வீட்லேயே நம்ம கையால் செஞ்சு கொடுத்தா திருப்தி நமக்கு இருக்கும். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.